அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவுதான். உலகத்திலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அப்போ மனித வாழ்க்கையில் வந்து ஒரு மனிதன் தன்னை வசீகரமான ஒரு அமைப்புடையவனாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ தொழில் பார்க்குறவங்க எல்லா இடத்துலையும் வந்து நம்ம போனாலும் நமக்கு ஒரு வசீகர சக்தியை வந்து நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். அந்த வசீகர சக்தியை வந்து ஏற்படுத்தி கொள்வதற்கு என்ன சொல் என்ன சொல்கிறான்னா என்ன செய்யணும்னு ஒரு சாஸ்திரம், இது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருந்தான். நம்மளாக வந்து எதுவுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேடி கண்டுபிடிக்கணும். அதாவது வந்து ஒரு பெரிய மலை, ஒரு மலை மலையோடு சேர்ந்த காடு, அதில் நமக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உணவு வேணும். அப்போ அங்கே ஏதாவது பழங்கள் கிடைக்கான்னு தேடணும், அல்லது பழங்கள் கிடைக்கணும். பழங்கள் கிடைச்சிச்சின்னா தாகத்துக்கு தண்ணி வேணும். இதை மலை என்று சொல்லக்கூடிய அந்த செல்வ வளம் மிக்கது அந்த பூமியில் இந்த ரெண்டும் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம தேடாமல் வந்து எதுவுமே கிடைக்காது. இப்போ இன்றைக்கி நான் சொல்ல போகிற இந்த விஷயம் வந்து என்ன சொன்னால் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் வந்து செயல்பட செயல்படுவதில் இருக்கின்ற ஒரு சுணக்கம்தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு பலவீனமான நபராக ஆக்குகிறது. அப்போ செயல்படுவதற்கு நம்மளுடைய எண்ணங்கள் வந்து என்ன சொன்னோன்னா, சரி இதை நம்ம வந்து ஒரு நாளாக வந்து எனக்கு ஒரு பிரின்சிபல் இருக்குது, இத்தனை மணிக்கு எந்திக்கணும், இத்தனை மணிலேருந்து என்ன செய்யணும், அதுலேருந்து இன்னொரு விஷயம் செய்யணும், அதுலேருந்து இன்னொரு விஷயம், ஆஃபீஸ்க்கு இத்தனை மணிக்கு கிளம்பணும். இந்த பங்க்சுவாலிட்டி வந்து கண்டிப்பாக இருக்கணும். இந்த பங்க்சுவாலிட்டி கண்டிப்பாக இருந்ததுன்னா நம்மளை தேடி என்ன வரும்? செல்வம் வந்துடும். செல்வம் வந்துடும். ஏன்னு வந்து நான் எப்பயுமே வந்து என்ன சொன்ன தெளிவாகவே இருப்பேன், சோர்ந்திருக்க மாட்டேன். என்ன காரணம்னா என்ன சொல்கிறேன்னா, அதாவது என்ன சொன்ன இன்புட்டு எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும். இந்த இன்புட்டு என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம் ப்ளஸ் உடல் நலம். உடல் நலம் நன்றாக இருந்தால்தான் நாம் வந்து எதையுமே சாதிக்க முடியும். அப்போ எல்லா மனிதனுமே என்ன சொல்லணும், உடல் நலத்திற்கு வந்து ஜோதிடராக இருந்தாலும், ஒரு தனிப்பட்ட மனிதனாக இருந்தாலும், குடும்பஸ்தனாக இருந்தாலும், இல்லாமல் இருந்தாலும் எல்லாருமே நீங்கள் வந்து சொன்னா ஒரு ஃபங்க்சுவாலிட்டி என்று சொல்லக்கூடிய ஒன்றை யாருமே இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் வச்சுக்கிட்டதே கிடையாது.
அதற்கு நீங்கள் ஒரு காரணம் சொல்கிறீங்க, இல்லை எங்களுக்கு டைம் இல்லை. அது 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 அந்த டைம் என்பது வந்து என்ன சொல்கிறேன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் உங்களுக்காக நீங்கள் ஒதுக்கித்தாங்கன்னா இருபத்தி மூணு மணி நேரம் நீங்கள் என்ன வேணாலும். அப்போ இன்றைக்கி இந்த நம்மளுடைய ஆறா ஆறா என்று சொல்லக்கூடிய சக்தியை நாம் அதிகரிக்க என்ன செய்யணும் என்ன செய்யணும்? அது இருந்தால்தான், அந்த ஆறா சக்தியை வந்து அதிகரிக்க தெரிந்தால்தான் அன்றாடு நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் ஒவ்வொரு வேலைகளும் செய்ய செய்ய அந்த சக்தி குறைந்து கொண்டே வருகிறது. அந்த சக்தி குறைந்து கொண்டே வருகிறது. அப்போ அந்த ஆறா சக்தியை வந்து நாம் என்ன சொல்கிறான்னா வந்து வலிமைப்படுத்தினால்தான் வலிமைப்படுத்தினால்தான் அதாவது வந்து நூறுரூவா செலவழிச்சிடுறோம், நூறுரூவா அந்த இடத்துல வந்து சேமிப்பு திரும்ப வச்சா தான் திரும்ப நூறுரூவா எடுக்க முடியும். இதை செய்யாமல் நான் நூறுரூவா செலவழிச்சிட்டே இருக்கேன், நான் கடைசியில் திவால் ஆயிரும். அதனால தான் இந்த பாடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சக்தி இல்லாமல் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் நோய் வந்து தளர்வான நடை வரும். தளர்வான நடை வரக்கூடாது. அப்போ ஆறா குறைஞ்சி போச்சுன்னா அப்போ இந்த ஆறாவை சரி பண்ணுவதற்கு என்ன என்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வழி, நான் ரொம்ப சிம்பிளான வழி சொல்கிறேன். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னு வந்து என்ன சொல்கிறான்னா, நித்தமும் காலையில் ஐந்தரை மணி முதல் ஆறு மணி வரை தான் இந்த வேலையை செய்யணும். அஞ்சரை மணியிலிருந்து ஆறு மணி வரை. அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, மொத்தம் வந்து என்ன சொல்கிறான்னா எட்டு திசை, அதில் நாலு திசையை பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா, நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நீங்கள் வந்து தியானம் பண்ணணும். இதுக்கு ஆரம் அலாரம் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நாமுக்கா மூணு ஒரு திசையை பார்த்து வந்து ஏழரை நிமிஷம் நீங்கள் தியானம் பண்ணணும். அப்போ நாலு திசைக்கு வந்து நாமுக்கா மூணு முப்பது நிமிடம். அப்போ நாமுக்கா மூணு என்று சொல்லக்கூடிய இப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த நான் சொல்லக்கூடிய மந்திரம் என்ன சொல்கிறான்னா, ஓம் ரீங் வசி வசி, ஓம் ரீங் ரீங், ஓம் ரீங் வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து கிழக்கு திசையை பார்த்து வந்து ஏழரை நிமிஷம் ஒரு துண்டை விரித்து அதில் நல்லா அழகாக சம்பணம் போட்டு கிழக்கு திசை எப்போ கிழக்கு திசையை பார்த்து வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் ஏழரை நிமிடம் கண்ணை மூடிக்கொண்டு ஓம் ரீங் வசி வசி அப்படின்னு ஏழரை நிமிஷம் கிழக்கு திசையை பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் சொல்லணும். திசைகள் எப்படி வந்து ஜோதிடத்தில் இருக்குது அப்படி தெரியுமா? ஜோதிடத்தில் முதல் மேச ராசிக்கு கிழக்கு திசை, ரிஷப ராசிக்கு தெற்கு திசை, ரிஷப ராசிக்கு வந்து தெற்கு திசை, அதற்கடுத்து மிதுன ராசிக்கு வடக்கு தி மிதுன ராசிக்கு வந்து என்ன சொல்ற மேற்கு திசை. ஓகேவா? அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முதலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம கிழக்கு பக்கம் பார்த்து திரும்பி திரும்புகிறோம். திரும்பி ஏழரை நிமிஷம் வந்து என்ன சொல்கிறான்னா மந்திரத்தை சொல்கிறோம். அதற்கடுத்து தெற்கு திசையை பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா ஏழரை நிமிஷம் வந்து தியானம் பண்ணுறோம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மேற்கு திசையை பார்த்து வந்து என்ன சொல்கிறோம் ஏழரை நிமிஷம் வந்து மந்திரம் சொல்கிறோம். கடைசியாக வடக்கு திசையை பார்த்து வந்து மந்திரம் சொல்கிறோம். அப்போ என்ன சொல்கிறோன்னா இந்த ஜோதிட கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் கணக்கு போட்டு பாருங்கள். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு தான் இருக்கும். இதுதான் ஜோதிடத்துடைய திசைகள். அப்போ ஜோதிடத்தோடைய திசைகள் அப்படின்னா முதல்ல கிழக்கு திசையை தீ பார்த்து வந்து ஏழரை நிமி ஏழரை நிமிஷம், அதற்கடு அப்படியே கிளாக் வைஸ் அந்த அந்த ரவுண்டு சுற்றுறது வந்து என்ன சொல்கிறேன். அதுக்கடுத்து தெற்கு திசையை பார்த்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏழரை நிமிஷம், அதுக்கடுத்து மேற்கு திசையை பார்த்து ஏழரை நிமிஷம், அதுக்கடுத்து வடக்கு திசையை பார்த்து ஏழரை நிமிஷம், முப்பது நிமிஷம் ஆகிப்போச்சா? இதுதான் ஜோதிடத்தோடைய திசைகள். அப்போ மனிதன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எப்பயுமே வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னு எப்போ பார்த்தா எப்பயுமே வடக்கு திசையை பார்த்தா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம வந்து தியானம் பண்ணுறோம் தியானம் பண்ணுறோம் வடக்கு திசையை பார்த்தா தெரியும். ஏன் வடக்கு திசையை பார்த்து தியானம் பண்ணணும்? மந்திரம் சொல்கிறது ஏன் வடக்கு திசையை பார்த்து தியா மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அதில் ஒரு சூத்திரம் இருக்குது. அதாவது என்ன சொல்கிறான்னா வடக்கு என்பது ஜலராசி, வடக்கு என்பது ஜலம். அந்த ஜலராசியில் வந்து என்ன சொல்றான்னா வந்து முதல் ஜலராசி ஆகிய அந்த கடகத்தில் குரு உச்சம். ஓகேவா? அதற்கடுத்து ரெண்டாவது ஜலராசி ஆகிய விருச்சிகத்தில் கேது உச்சம். மூணாவது ஜலராசி ஆகிய அந்த வடக்கு திசையில் சுக்கிரன் உச்சம். இந்த உலகத்திலே இந்த மூணு பேர்கிட்ட வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா அவங்க இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. என்னைக்காச்சும் குருவிட்ட போய் வந்து என்ன சொல்கிறான்னா கேட்டோம்னா இன்னைக்கு ஒருத்தர் வர்றாரு, பணம் அவர் நிறையா கொடுத்துட்டார். நிறையா கொடுத்துட்டு என்ன சொல்கிறான்னா, நம்மளிடமிருந்து பணம் வாங்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரே நோக்கத்துக்காக அவர் என்ன சொல்கிறான்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எனக்கு ஒரு முந்நூறுரூவா கொடுங்கய்யா அப்படிங்கிறார். வேணுமா? ஆமாய்யா, நான் உங்களுக்கு ஏற்கனவே வந்து என்ன சொன்னேன்னா உங்களுடைய போட்டு விடுற அமௌண்ட்டை விட வந்து உங்களுக்கு முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா வந்து நான் போட்டேன்யா, எனக்கு அந்த முந்நூறுரூவா வேணுமையா அப்படிங்கிறார். அப்படியா? குரு என்ன செய்வார்? இந்தா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம். அதே மாதிரி கேதுவிடம் கேட்டால் கொடுப்பார், கேதுவிடம் கேட்டால் கொடுப்பார், சுக்கிரனிடம் கேட்டால் கொடுப்பார். வீட்டில் பொண்டாட்டிகிட்ட போய் வந்து என்ன சார் ஒரு ஐநூறுரூவா வேணும் செலவுக்கு இல்லைன்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏன்னா அவர்கள் வைத்திருப்பார்கள். அப்போ ஏன் வடக்கு திசையை பார்த்து வந்து சார் தியானம் பண்ண சொல்கிறாங்க, வடக்கு திசையை பார்த்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மந்திரம் சொல்ல சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்குண்டான உண்மை சொரூபம் தெரிந்து போச்சா? ஓகேவா? அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இதே கிழக்கு திசைக்கு சொல்லிடுறோம். கிழக்கு திசையை பார்த்து வந்து ஏன் விளக்கெரிய விடுறோம்? மேசத்தில் சூரியன் உச்சம். ஓகேவா? அதற்கடுத்து உங்களுக்கு வந்து என்ன சொன்ன சிம்மத்தில் சூரியன் ஆட்சி. அதுக்கடுத்து மூணாவது என்ன சொல்றான்னா தனுசில் குரு மூலத்திரிகோணம். நம்ம முன்னோர்கள் வந்து என்ன சொன்னா முட்டாள்கள் அல்ல. அவங்க ஒரு திசையை சொன்னாங்கன்னா அந்த திசையில வந்து ஒரு சக்தி இருக்கும். அதனால தான் கிழக்க பார்த்து விள குத்த விளக்கு வைக்கிறது. வட பெரும்பாலும் நம்ம எல்லாம் என்ன சொல்றோம் அப்படின்னா கிழக்கு கிழக்கு வந்து என்ன சொன்னான்னா கிழக்குல போய் வந்து என்ன சொன்னா கிழக்கு வாத்த வாசலை பாருங்க, வடக்கு வாத்த வாசலை பாருங்கன்னு சொல்லுவதற்கு காரணமே கிழக்கு என்ற வாசலுக்கு சூரியன் உச்சம். அதற்கடுத்து இன்னொரு நெருப்பு அமைப்பாகிய சிம்மத்திற்கு சூரியன் ஆட்சி. அதற்கடுத்து இன்னொரு நெருப்பு என்று சொல்லக்கூடிய அந்த கிழக்கு திசைக்கு வந்து என்ன சொல்றான்னா குரு மூலத்திரிகோணம். அப்போ கரெக்டாக போச்சா? அப்போ வந்து என்ன சொல்றான்னா இதெல்லாம் வந்து என்ன சொல் ஏன் வந்து என்ன சொன்னான்னா தெக்க வாத்து வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா தெக்க வாத்து யாருமே வந்து என்ன சொல்றான்னா வந்து எதுவுமே வந்து என்ன சொல்றான்னா செய்ய சொல்றது இல்லைன்னா அந்த தெக்க வாத்து தெக்க பார்க்கறது என்ன சொல் தெக்க பார்க்கறது என்ன சொல்றான்னா வந்து தெற்கு மேற்கு எல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி செய்ய வேண்டிய ஒரு விஷயங்கள். அவசரப்பட்டு வந்து என்ன சொல்றான்னா நாம் வந்து அந்த மேற்கையும் தெற்கையும் ஒருத்தன் கேட்டு வந்தான்னா வந்து என்ன சொன்னா உடனே நம்ம வந்து என்ன சொல்றான்னா அந்த விஷயத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து செய்யக்கூடாது.